Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Naachiyars Naachiyars பட்டு மஹாலுக்கு வந்திருக்கோம். ஸோ Naachiyars ஒரு நாலஞ்சு கடை தள்ளணும் அப்படின்னா இந்த Naachiyars பட்டு மஹால் இருக்குது. ஸோ இப்போ இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய பட்டு சாரீஸ் காட்டுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ன வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ரேஞ்சஸ் கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பார்டர்லெஸ் சாரீஸ். ஸோ இந்த பட்டு சாரியை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த வீடியோவில் நான் காட்ட போகிற பட்டு சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்டர் வராது. அந்த பேட்டர்ன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நான் எல்லா வீடியோலையும் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ கவுண்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ரேஞ்ச் வைஸ் பிரிச்சிருக்காங்க. ரெண்டாயிரரூபா சாரீஸ், ஆயிரத்தி ஐநூறுரூபா, இங்கே ஆயிரம் ரூபா, இங்கே வந்து ஐநூறுரூபா சாரீஸில் நம்ம நின்றுட்டுருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம ஐநூறுரூவா பார்க்க போகிறலங்க. அங்கேருந்து நம்ம எடுத்து வந்து பார்க்குறோம் ஆயிரம் ரூபாய் ரேஞ்சஸ்ங்க. கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா செவன் எயிட்டி ஃபைவ் இருக்குது. ஒன்று ஒன்று ரெண்டு சாரீஸ் இந்த மாதிரி ரேட் கம்மியாக வந்து அமையும். ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குது சாரீஸ்னு. ஸோ இது எதுவுமே பார்டர் இல்லாத சாரீ பாருங்கள். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு பட்டு சாரீ. ஸோ பட்டு சாரியில் பார்டர் இல்லாத பேட்டர்ன் நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்க இது எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாரீ ஃபுல்லாக அங்கங்கே உங்களுக்கு ஜரிகை கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானையும் ப்ளவுஸும் உங்களுக்கு ஒரே கலரில் இருக்குது. ஸோ பாருங்கள், சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. முந்தானையும் ப்ளவுஸும் உங்களுக்கு லாவெண்டர் ஷேடில் வருது. அங்கங்கே இந்த மாதிரி ஜரிகை வந்துடுது. ஸோ பார்டர் வந்து உங்களுக்கு இதே இது வயலட்டில் கொடுத்துருப்பாங்க நார்மல் பட்டு சாரீ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. பட் இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்டர் இல்லாமல் வந்திருக்கு. ஸோ பார்டர் இல்லாத ஒரு கோல்டன் ஜரி இருக்கக்கூடிய ஒரு சாரீ இது. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே, ஆயிரத்து ரூபா, ஆயிரத்தி நூறுரூபாக்குள்ளே இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இப்போ அடுத்த சாரீ பார்க்கலாம். டார்க் கலரில் காமிக்கிறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு சில்வர் ஜரி இருக்குது பாருங்கள். ஸோ முந்தானையில் வந்து கோல்டன் ஜரி வருது. சாரீ உள்ளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரியில் வருது. ஸோ உங்களுக்கு அங்கங்கே தான் அந்த சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நெருக்க நெருக்கமாக கொடுக்கல. வெளி சுற்று ஃபுல்லாக அங்கங்கே கொடுத்துருக்காங்க. உள் சுற்றுல வந்து உங்களுக்கு நிறையா ஜரிகை வரலை. ரொம்ப சிம்பிளான சாரீ. ஆனால் நல்லா வந்து சாஃப்ட் சில்க், உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ இது. கிளாத் வந்து அட்டகாசமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வைஸ் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஐநூறுரூபாலேருந்தே சாரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஏற்கனவே வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லேருந்தே சாரீஸ் இருக்குன்னு. கலக்கல் கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு இருக்கக்கூடிய பிளெயின் சாரீஸ் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பிளெயின் ஆரணி பட்டு வந்து நான் சாதாரண ஆரணி பட்டு, அதாவது டிசைன் இருக்கக்கூடிய ஆரணி பட்டு நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதாவது இந்த சேனலில் பார்த்துருப்பீங்க. பட் வந்து பிளெயினாக இருக்கக்கூடிய ஆரணி பட்டு ரேட்டும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு நான் கலக்கல் கலெக்ஷனில் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சாரீ முந்தான இது. சாரியில் பாருங்கள் அங்கங்கே உங்களுக்கு வந்து ஜரிகை வருது. இந்த சாரியோட ரேட் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் தான் இருக்குது. எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா, செவன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்குது. ஸோ பட்டு சாரீஸ் இந்த மாதிரி எனக்கு சிம்பிளாக எலிகண்ட்டான லுக்கில் இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே பார்டர்லெஸ் சாரீ, சும்மா அங்கங்கே உங்களுக்கு ஜரிகை வருது. ரொம்ப சிம்பிளாக ப்ளைனான ஒரு டீசென்ட் லுக்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ளைன் சாரீஸ் அங்கங்கே ஜரிகை இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு நல்லா ப்ளவுஸ் வந்து நல்லா கிராண்டாக ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டு இந்த மாதிரி இந்த சாரீ சிம்பிளான சாரீஸ் போட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், சாரீ ஃபுல்லாக லாவெண்டர் வருது. முந்தானையும் ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இதில் போத் உங்களுக்கு கோல்டன் ஜரியும் வருது, சில்வர் ஜரியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காப்பர் ஜரி சாரீஸும் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பட்டில் வந்து கோல்டன் ஜரி வேணும்னாலும் இங்கே அவைலபிளாக இருக்குது, சில்வர் ஜரி வேணும்னாலும் அந்த மாதிரியான சாரீஸும் இருக்குது, காப்பர் ஜரி வேணும்னா அந்த சாரீஸும் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ காப்பர் ஜரியில் ஒரு சாரீ பார்த்துடலாம். ஆனால் எல்லாமே நம்ம வந்து பார்டர்லெஸ் சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இன்னும் பார்டர் உள்ள சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது எக்கச்சக்கமாக. அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது முந்தான, இது ப்ளவுஸ். சாரீ ஃபுல்லாமே ஒரு க்ரீமி பிஸ்கெட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ரொம்ப அழகான சாரீ. கிளாத்துக்காக தான் அந்த சாரீ நம்ம வாங்கலாம். ரொம்ப எலிகண்ட்டான லுக்கில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இன்னும் நிறையா வீடியோஸ், நிறையா அப்டேட்ஸ், புது புது அரைவல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்க போது நம்ம கலக்கல் கலெக்ஷன் அப்படின்னு நம்மள்ட்ட இன்னொரு சேனல் இருக்குது, அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோஸையும் பார்த்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Okay friends, bye.